கூனா முஃபாசா பேரு சூப்பர்டா.
நிறுத்துங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த ஆண்டின் கடைசி நாட்களில் உள்ளோம். உங்களில் பல பேர் முஃபாசா தி லயன் கிங் திரைப்படத்தின் வசூல் விபரம் தாங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கமைய இந்த தகவல் உங்களுக்கு. டிஸ்னியின் மிகவும் விரும்பப்படும் முன்பகுதி மற்றும் பாரி ஜென்கின்ஸ் இயக்கிய தி லயன் கிங்கின் தொடர்ச்சிதான் இந்த முஃபாசா.
மாத்த வந்த ஒரு சிங்கத்தோட கதை.
ஹே, என் பேரு டாக்கா.
தி லயன் கிங் கடந்த 8 நாட்களில் சிறப்பான வசூலை வழங்கியது. இந்திய திரையரங்குகளில் அதன் 9 நாள் ஓட்டத்தில் 87.97 கோடி வசூலித்துள்ளது.
வந்தேரிங்களோட நீ எப்பவும் பழகவே கூடாது.
நான் வந்தேரி இல்ல, நான் வழி தவறி
வால்ட் டிஸ்னி பிக்சர்ஸ் தயாரிப்பான முஃபாசா திரைப்படம் சனிக்கிழமையன்று 3.12 கோடியை ஈட்டியதாக தொழில்துறை கண்காணிப்பாளர் குறிப்பிட்டிருந்தனர். முதல் வாரத்தில் முஃபாசா தி லயன் கிங் அதன் தொடக்க நாளில் 8.3 கோடி வசூலித்த பிறகு 74.25 கோடியை வசூலித்தது. எட்டாவது நாளான வெள்ளியன்று வசூல் 5.71% சரிந்தது. மேலும் அன்று படம் 6.6 கோடியை வசூலிக்க முடிந்தது. இந்த திரைப்படம் இந்தியா முழுவதும் ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய 4 மொழிகளில் டிசம்பர் 20 அன்று வெளியிடப்பட்டது. இது கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கான மிகப்பெரிய முன்பதிவை கண்டது என்று கூட சொல்லலாம்.
எனக்கு தான் சொந்தமா இருக்கணும்.
Godzilla's Kong the New Empire box office எண்ணிக்கையை விரைவில் கடக்கக்கூடும் என்பதால் முஃபாசா இந்தியாவில் அதிக வசூல் செய்யும் ஹாலிவுட் படங்களில் ஒன்றாக மாற உள்ளது. காட்ஸில்லா இந்திய பாக்ஸ் ஆபீஸில் 109 கோடி வசூலித்தது குறிப்பிடத்தக்கது. 139 கோடி நிகர வசூலுடன் மார்வெல் சூப்பர் ஹீரோ படமான டெட்பூல் அண்ட் வால்வரின் இந்தியாவில் 2024இல் ஹாலிவுட் வருமானத்தில் முதலிடத்தில் உள்ளது. IMDbயின் படி கிறிஸ்துமஸ் வார இறுதியில் மீண்டும் எழுச்சி பெற்ற பிறகு முஃபாசாவின் மொத்த உலகளாவிய வசூல் இப்போது 1791 கோடி வசூலித்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் 76 மில்லியனுக்கு மேல் வசூலித்துள்ளது. இப்படம் $200 மில்லியன் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஓகே நண்பர்களே, இது போல மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள Cinema 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படிக்கு யூடியூப் கிரியேட்டர் மதியழகன்.
ஹகுனா முஃபாசா பேரு சூப்பர்டா.
நிறுத்துங்க.